இந்த பெண் பிள்ளைக்கு நம்ம நேற்று கருத்தடை பண்ணோங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா மூளைக்காய்ச்சல்லேருந்து ரெக்கவர் ஆனவ. தலை வெட்டிக்கிட்டே இருக்கும், உடம்புல லைட்டாக ஒரு ஷேக்கிங் இருக்கும். அதுலேருந்து தப்பிச்சு, ஆனால் இவங்களும் மேட்டிங் பண்ணி குட்டி போடுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் கருத்தடை பண்ணுறது நல்ல விஷயம். கருத்தடை கூப்பிட்டு போயிட்டோம். நல்லபடியாக மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து சர்ஜரி டேபிள்குள்ளே போய் படுக்க வச்சுட்டாங்க. வயிறு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தா லிவர் வந்து வீங்கி இருக்குது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். லைஃப் லாங் இவளுக்கு வந்து லிவர் சம்மந்தப்பட்ட மருந்து கொடுத்தாகணும். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கடுத்து வ- சத்து அந்த மருந்து கொடுத்தாகணும். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீடர் இருக்காங்க. ஸோ அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. காது கட் பண்ணியாச்சு, வேக்சின் போட்டாச்சு, nine in one seven in one வேக்சினும் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சினும் போட்டாச்சு, பெல்ட் ஆல்ரெடி போட்டிருக்கா. ஸோ மறுபடியும் போய் அவங்கள்ட்ட போய் ஒப்படைச்சிட்டோம். நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக டயர்டாகவே இருந்தால், சாப்பிடல. இன்றைக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஒன் வீக் கழித்து லிவருக்கு சம்மந்தமான டேப்லெட்லாம் கொடுப்போம். ஃபர்தராக நான் அவளை பற்றி அப்டேட் பண்ணுறேன். இப்போ நல்லாயிருக்காங்க. நன்றி.